நீர்ப்பாசன மகிமை எமது நாட்டுக்கு உரித்துடையதென்றும் அதனை மறுசீரமைக்கும் வேலை திட்டத்துக்கு இணைவாக 78,000 மில்லியன் ரூபாய் செலவில் நாடு முழுவதும் நீர்ப்பாசன கட்டமைப்புகளை சீர் செய்யும் வேலை திட்டத்தை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வு கலன் பிந்துனுவெவ அலுத் திவுல் வெவ வளாகத்தில் அமைச்சர் KD Lalkantha தலைமையில் ஆரம்பமானது.
මාලිමාව ආණ්ඩුවේ පළවෙනි වාරිමාර්ග ප්‍රතිසංස්කරණය තමයි අද මේ ආරම්භ කරන්නේ.
திசைகாட்டி அரசாங்கத்தின் முதலாவது நீர்ப்பாசன மறுசீரமைப்பு தான் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன துறையில் மகிமை ஏற்படும் வகையில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான ஆரம்பமாக இச்செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது.
වාරි මහිමයක් මේ රටේ ඇති වෙන විදියට දැවැන්ත වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරන ආරම්භක දවස ආරම්භ කරනවා.
78,000 மில்லியன் ரூபாய் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
මිලියන 78,000ක් වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවට වෙන් වෙලා තිබෙනවා.
நீர்ப்பாசன கட்டமைப்பை மறுசீரமைப்பது, புதிதாக கட்டமைப்புகளை உருவாக்குவது எமது விவசாயத்துறைக்கு முக்கியமானது என்பதை புதிதாக கூற வேண்டியதில்லை.
අපි දැන් ව්‍යාපෘති ගොඩාක් සැලසුම් කරලා තිබෙනවා. වාරිමාර්ග පද්ධතිය ප්‍රතිසංස්කරණය කිරීම සහ අලුතින් ඒවා ඉදිකිරීම අපේ කෘෂිකර්මාන්තයේ අත්‍යවශ්‍ය කාරණයක් බව අමුතුවෙන් කියන්න අවශ්‍ය නැහැ.
நீர்ப்பாசன கட்டமைப்பு இல்லாவிட்டால் விவசாயம் இல்லை. அதனால் இந்த நீர்ப்பாசன கட்டமைப்பை சீர் செய்வதும் அதனை பேணுவதும் நீரை எமக்கு தேவையான வகையில் பாதுகாப்பதற்கும் எமக்கு முக்கிய பொறுப்புகள் உள்ளன.
වාරිමාර්ග පද්ධතිය නැත්තම් කෘෂිකර්මාන්තය ඉවරයි.
ஒரு காலகட்டத்தில் விவசாய அமைப்புகள் தமது வாவியை தூர்வாருவதற்கும் வாவி அணையை மறுசீரமைப்பதற்கும் தொடர்புபடும் யுகம் இருந்தது.
ඒ නිසා මේ වාරිමාර්ග පද්ධතිය පිළිසකර කර ගැනීම, පවත්වාගෙන යාම වගේම ජලය තව තවත් අපිට අවශ්‍ය වෙන විදිහට පරිහරණය කර ගැනීම සඳහා අපිට දැවැන්ත කාර්යභාරයක් තිබෙනවා.
ஆனால் தற்போது இதனை அரசாங்கமே முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் விவசாயிகள் வாவிகளை பாதுகாக்கும் செயற்பாட்டில் இருந்து விலகியுள்ளனர்.
එක යුගයක් තිබුණා ගොවි ජනතාව ගොවි සංවිධාන තමන්ගේ වැව ප්‍රතිසංස්කරණය කර ගැනීමට, බන්ට් එක ප්‍රතිසංවිධානය කර ගැනීමට, ප්‍රතිසංස්කරණය කර ගැනීමට, වැවේ රොන් මඩ ටික ඉවත් කර ගැනීමට හොඳින් පවත්වාගෙන යෑමට ඕන කරන මැදිහත් වීමෙන් ඉවත් වෙලා තිබෙනවා.
ஒப்பந்தங்களை மேற்கொள்வோர் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகள் இந்த அபிவிருத்தி செயற்பாடுகளில் பங்களிப்பதை திட்டமிட்டு ஒதுக்கியுள்ளனர். அதனால் நாம் மீண்டும் விவசாயிகளை இணைத்துக் கொண்டு எமது நீர்ப்பாசன கட்டமைப்பை மறுசீரமைப்பது முக்கியமாகும்.